கோகுலத்தில் சீதைன்னு ஒரு படம் sir.
Yeah, that was nice.
What a movie! நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. அந்த படம் எனக்கு மட்டும் இல்லை, இந்த வியூவர்ஸ்லாம் அந்த படத்தை பார்த்துட்டு சார் அந்த ஃபீலிங் சார், அந்த ஃபீலிங் சார்வாங்க. அதில் வர நீங்கள் அந்த ட்ரிங்க்ஸ் எல்லாம் சாப்பிட்டு நீங்களும் மகிழ்ந்து சார்.
Yes.
அது எப்படி சார் அந்த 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 கோகுலத்தில் சீதை என்ற ஒரு படம் இருக்கு இல்லையா, அதில் வந்து அவ்வளவு இன்வால்மெண்ட் உங்களுக்கு எப்படி இருந்தது?
அது ஆக்சுவலாக இதே கதையை அகத்தியன் சார் எனக்கே ஞாபகம் இல்லை, 2 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கார். எனக்கு ஃபஸ்ட் செகண்ட் டைம் சொல்கிறதுக்கு முன்னாடி. அப்போ நான் ஒத்துக்கலையா, நான் அதே கதையை.
அதே கதையை.
ஸோ இந்த திரும்ப வந்து பொள்ளாச்சியில் சொன்னப்போ இம்மிடியட்டாக ஒத்துக்கிட்டேன். மறுபேச்சே இல்லை, சேம் கதை.
சேம் கதையை. ஏன் என்ன இது ஆம்பளை பொம்பளை ஆகி பொம்பளை ஆம்பளை ஆகி எதாவது சொன்னாரா?
தெரியல என்னன்னே தெரியல, பண்ணுறோம் அவ்வளோதான். ஸோ பெங்களூர் போயாச்சு. பெங்களூரில் போய் ஃபஸ்ட்டு ஷார்ட் அந்த ஆஞ்சநேயர் கோவிலில் உட்கார வச்சு நான் பேசுவேன், நீங்கள் தூது போகணுன்ற சீன், அந்த டைலாக் பேசுகிறேன். ஸ்டார்ட் கேமரா எல்லாம் முடிஞ்சது, கட், அப்பா ஃபைலை க்ளோஸ் பண்ணுன்ட்டார்.